ராஜாங்க அமைச்சர்களான வடிவேல் சுரேஷ், அருணாச்சலம் அரவிந்தகுமார் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் ஆகியோர் இன்று ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பொன்றில் பங்கேற்றனர்.
எங்களுடைய எதிர்பார்ப்பு என்று எழுத்து மூலமாக பிரதிபலித்திருக்கின்றது. விசேடமாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் அமைச்சரவையிலே கொணர்ந்த அமைச்சரவை மூலமாக தீர்மானிக்கப்பட்டிருந்த பெருந்தோட்டங்களை கிராமமாக்கும் சம்பந்தமாக இதை மிக தெளிவாக கூறியிருக்கின்றது. லயன் காம்ராவுக்கு பதிலாக அனைத்து வசதிகளையும் கொண்ட தனி வீட்டு கிராமத்தை அமுல்படுத்துவதாக ஜனாதிபதி அவர்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்.
மலையக மக்களை பொறுத்தளவிலே 200 வருட கனவை நனவாக்கும் ஒரு விடயம் இந்த கொள்கை பிரகடனத்திலே இருக்கின்றது. ஆகவே இந்த கொள்கை பிரகடனத்தினூடாக மலையக மக்களின் அந்த துயர்மிக்க வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு கொள்கை பிரகடனமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து அவரின் செயல்பாடுகள் இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்காக முழு வடிவிலே இயங்கும் என்பதை நாங்கள் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
இதிலே மலையக மக்களுக்கான சூரிய உதயத்தை காணுகின்றோம். அந்த சூரிய உதயம் 2015 இதே ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருக்கின்ற போது ஆரம்பித்து வைத்தது. மலையக மக்களுக்கான காணி உரிமை, தனி வீடு, புதிய கிராமங்களை உருவாக்குதல் என்பதை தனது வேலை திட்டத்தின் ஒரு பாகமாக இன்று அவர் முன்வைத்திருப்பது எங்களினுடைய அவருக்கான ஒத்துழைப்புக்குரிய பங்களிப்புக்குரிய மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் வந்து காணுகின்றோம்.